Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட கலந்துரையாடுவதற்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நித்யா.
Thirumavalavan சிஎம் சந்திச்சிருக்காராமே, என்ன பேசியிருக்காங்க ரெண்டு பேரும்?
அமெரிக்கா சென்று வந்த பிறகு முதலமைச்சரை சந்தித்து அமெரிக்க பயணம் வெற்றியடைந்ததுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக VCK சார்பில் போனதாக சொல்கிறாங்க. போயிட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு பேசியிருக்காங்க. மொத்தம் அரை மணி நேரம் சந்திப்பு நீடித்ததாக சொல்கிறாங்க. இதில் முதலமைச்சரும் Thirumavalavanும் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியாக ஒரு 10 நிமிஷம் வந்து பேசியிருக்காங்க. கட்சியினர் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர் மட்டும் ஒரு பர்சனல் மீட் 10 நிமிஷம் வந்திருக்கு. அது மொத்தமாக ஒரு 30 நிமிஷம் பேசியிருக்காங்க. பேசி முடிச்சுட்டு வந்து வெளியே வந்து Thirumavalavan என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து திமுக கூட்டணியில் எந்த விரிசலும் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த நெருடலும் இல்லை, நாங்கள் வந்து எப்பொழுதும் போல தான் இருக்கோம், மீடியா தான் வந்து ஹைப்பு கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி VCKவுடைய மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெற இருக்குது. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அந்த மாநாட்டில் திமுக சார்பில் திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS பாரதியும் செய்தி தொடர்பாளர் TKS இளங்கோவனும் கலந்துக்குவாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த TKS Elangovan வந்து அதிமுக கலைப்பு கொடுக்கும்போது நியாயமற்றது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். இப்போ அமைச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து தொடர்ச்சியாக VCK திமுகவுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, திமுக கூட்டணி விட்டு வெளியே போகும் போகும்னு பேசிக்கிட்டு இருந்தப்போ இந்த ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இதில் என்ன பிரச்சனைனா, இப்போது நாங்கள் அழைப்பு கொடுக்கல, பேசணும், பேசின கருத்தை வச்சு எங்களுக்கு களத்தில் உடன்பாடு இருக்குது, நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார் அப்படின்னு Thirumavalavan சொல்கிறாரு. மது ஒழிப்புல எங்களுக்கு ஈடுபாடு இருக்குது அப்படின்னு திமுக சொல்கிறதா சொல்கிறாரு. ஆனால் அரசாங்கம் தான், திமுக தான் tasmac நடத்திக்கிட்டு இருக்கு, கவர்மெண்ட்டு கடையை மூடவே இல்லை. அப்புறம் திமுக உடன்பாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறது எப்படி ஏற்கிறதுன்னு தெரியல. அதுபோக கல்யாண வீடுல சரக்கு கொடுக்கலாம், கல்யாண மண்டபத்தில் சரக்கு விற்கலாம்னு சொன்னது இந்த கவர்மெண்ட்டு தான். எதன் அடிப்படையில் இவர் ஏற்கிறாருன்னு தெரியல. சரி, ரைட்டு, ஓகே. கஞ்சா போதையெல்லாம் வந்து தலைவிரிச்சு ஆடுது, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அதிகமாக இருக்குது, காவல்துறைக்கு தெரியாமல் அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மாதத்துக்கு 4 வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கு. அத்தையும் வந்து பெருசாக எடுத்த மாதிரி தெரியல. ஆனால் திமுக சொல்லிச்சு அப்படின்னு ஒன்று அதை வந்து ஏற்றுக்கிட்டார். ஓகே, அவருக்கு சந்தோஷம்தான், ஆனால் பிரச்சனை இல்லை. இதில் வந்து 2 விஷயங்களை நான் பார்க்குறேன். ஒன்று வந்து மீடியா ஹைப் பண்ணி வேணும்னே பிரச்சனை இருக்குன்னு காட்டுறாங்க அப்படின்ட்டுன்னு. அதிமுக வரலான்னு சொன்னது Thirumavalavan தான், VCK தான். சகிச்சுக்கிட்டு கூட்டணியில் இருக்கணும்னு Thirumavalavan தான் பேசினார். மானங்கிட்ட கூட்டணின்னு அவங்க கட்சியோட இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் பேட்டி கொடுக்குறாரு. இப்படியாக எல்லாத்தையும் இவங்களே பேசி, நேற்று கூட Thirumavalavan என்ன பேசினார், இப்போ கூட கூட்டணியில் இருக்கேன்னு நம்பிக்கிட்டு இருக்கேன், வெளியே அமிச்சா நான் போகிறது தயார் அப்படின்னு அவரே தான் பேசினார். பேசுகிறதெல்லாம் நீங்கள் பேசிவிட்டு மீடியா தான் காரணம், மீடியா தான் காரணம் பழைய தூக்கி நம்ம மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து எப்படி சரியாக இருக்குன்னு தெரியல. இப்போ வந்து திமுக கலந்துக்குது அப்படிங்கும்போது இதில் தான் வந்து ஒரு ஹைலைட். மது ஒழிப்பு அப்படிங்கிறது மாநில அரசு செய்யணும், மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. மாநில அரசு ஏன் செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனால் மாநில அரசை நடத்திக்கிட்டு இருக்க மாநில அரசில் இருக்க திமுக வந்து போய் அங்கே கலந்துக்க போகுது. இப்படி ஆளுநர் டீ பார்ட்டிக்கு வந்து திமுக கலந்துக்கல, தமிழ்நாடு கவர்மெண்ட் கலந்துக்குதுன்னு ஒரு சால்ஜா போச்சாங்களோ அதே தான் இங்கே இருந்துக்குது. சரி, இப்போ மது ஒழிப்பு யார்கிட்ட போய் கேட்க போகிறீங்க? திமுகட்ட. திமுக ஒத்துக்குமா? நாளைக்கு மது ஒழிப்பு கொண்டு வர போகிறீங்களா? கொண்டு வர போகிறதில்ல. எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் இப்போ வந்து இப்போ திமுக வந்தோடனே அதிமுக என்ன பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போது அதிமுகவை போய் அழைப்பாங்களா, எடப்பாடி சந்திப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. போய் சந்திச்சாரு இல்லை அதிமுக தரப்புல என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் வந்து அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிய முடியும். மொத்தம் இது வந்து ஒரு காமெடியான ஒரு விஷயமாக தான் போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம் அடுத்து நடக்குதுன்னு.
VCK அவங்க வந்து வெளியே ஒரு வேஷம் போட்டு பின்னாடி ஏதாவது ஒரு பின்னணி இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வர விட்டுருக்கேன்.
அது கூட்டணிக்கான ஒரு விஷயமா தான் வந்து பலரும் சொல்கிறாங்கன்னா, 2015 இப்படி தான் வந்து மது ஒழிப்புன்னு ஆரம்பித்தாங்க. அந்த மாநாட்டுக்கு திமுக போகலை அப்படின்னு ஒன்று இவங்க வந்து மக்கள் நல கூட்டணி ஒன்று ஆரம்பித்து கட்சியில் அதை கொண்டு போய் vijayakanth காலில் வச்சு மொத்தமாக வந்து நடத்திருக்கு நின்னாங்க. இப்போவும் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ என்ன, அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்ததை இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தது இப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயந்தான் இருக்குது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் வந்து திமுக வந்து சாரி VCK வந்து இரட்டை வேடம் போடுகிறதா அப்படின்னா, அருந்ததியர் பிரச்சனையில் அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை மறைக்கிறதுக்காக இந்த மாநாடு, அந்த மாநாட்டில் திமுக நோண்டி பார்க்குறதுக்கு ஒரு விஷயம். அதிமுக வானு கூப்பிட்டுட்டீங்க, இப்போ இது பண்ண மாட்டேங்கிறீங்க. கேட்டால் மாநில அரசுகள் தான் வந்து சாராய கடை நடத்துது, நீங்கள் வந்து தேசிய அளவில் நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்ற. அதுக்கு தமிழிசை பதில் சொல்லியிருக்காங்க. தேசிய அளவில் நாங்கள் கல்விக் கொள்கை கொண்டு வந்தால் நீங்கள் அதை ஒத்துக்க மாட்டீங்க, தேசிய அளவில் பொது சிவில் சட்டம்னு கொண்டு வந்தால் ஏற்றுக்க மாட்டீங்க, தேசிய அளவில் மதுக்கு மட்டும் நாங்கள் கொள்கை கொண்டு வரணும்னு எப்படி எதிர்பார்க்கீங்கிறாங்க. அபத்தமாக இருக்குது. இஷ்யூ பேஸில் தான் நீங்கள் கொண்டு வரணும். நீங்கள் வந்து எதை தேசிய அளவில் கொண்டு போகிறீங்க, எது மாநில கொண்டு வரணுங்கிறது வந்து உரிமை சார்ந்த பிரச்சனை. எல்லாத்தையும் வந்து இப்படி அபத்தமாக பேச முடியாது.
சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிமுக அவங்க கலந்துப்பாங்களா?
இல்லை, இப்போ முன்னாடியே வந்து VCK அதிமுக கலந்துக்கலாம்னு ஒன்று வேக வேகமாக வரவேற்றாங்க, கூட்டணிக்கு அச்சாரம் எல்லாம் பேசினாங்க. ஆனால் ஒரு கூட்டணி மட்டும் இல்லை, ஆட்சியிலையும் பங்குன்னு இல்லை இல்லை கொடுக்க மாட்டோம், எக்காலத்துலையும் கிடையாது அப்படின்ட்டாங்க. திமுக கொடுக்க போகிறது இல்லை, அது வேற விஷயம். இருந்தாலும் வந்து இப்போ அதிமுக இவங்க அழைப்பு கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. போய் உக்காந்துட்டு யாரை திட்டுவாங்கன்னு தெரியாது. மோடியை திட்டினா இப்போ திமுக மோடியை தான் திட்டும், ஏன்னா தமிழ்நாடு அரசு திட்ட முடியாது, அவங்க தான் தமிழ்நாடு அரசு. அப்போ அவங்க மோடியை திட்டுவாங்க. மோடியை திட்டுற மேடையில் அதிமுக இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. திமுக மேடையில் வச்சுக்கிட்டு திமுகவை திட்டுவாங்களா, திட்ட முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதனால் அதிமுகவை வரவிடாமல் VCKவே தவிர்த்துரும். நேரில் போய் அழைப்பு கொடுக்காம இருந்தாங்கன்னா அதிமுக வந்து வராது.
ஒரு வேளை அதிமுக வந்துச்சு அந்த மாநாட்டில் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கவர்மெண்ட்டை கேட்க மாட்டாங்க, மோடி அவங்கள தான் கேட்குற மாதிரி ஒரு பிளான் போகும்னு நினைக்கிறேன்.
இல்லை, எப்படி இருந்தாலும் வந்து திமுக மோடியை தான் திட்ட போகுது, தேசிய அளவில் அப்படின்னு சொல்லி மோடியை தான் திட்ட போகிறாங்க.
சொல்லிக்கலாம். இப்போ அதிமுக வந்துச்சுன்னா அதிமுக மோடியையும் திட்டாது, திட்டுற இடத்துல இருக்கவும் கூடாது, மோடி கோச்சுக்குவார். திமுகவை திட்ட முடியாது, ஏன்னா அவங்க மேடையில் உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால் போயிட்டு அசிங்கப்படுறதுக்கு போகாமலே இருந்துடலாம் அப்படின்னு அதிமுக முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குது.
அப்போ ஒரு பெரிய பிளான் தான் வச்சிருக்காங்க போலயா அன்னைக்கு.
என்ன நடக்குன்னு பார்ப்போம். மாநாடு நடக்குதா இல்லை விஜய் மாநாடு மாதிரி இந்த மாநாடும் இல்லாமல் போகுதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதுக்கு முன்னாடி கடைசியாக வந்து VCK மாநாடு வைக்கும் போது லட்சக்கணக்கான பேர் வந்தாங்க, ஏன்னா மு.க. ஸ்டாலின்லாம் இருந்தாங்க. அப்போ இந்த வாட்டி கன்ஃபார்ம் ஸ்டாலின் வந்துருவாருங்களா அந்த மாநாட்டில்?
ஸ்டாலின் கலந்துக்குவாரா இல்லை, ஸ்டாலினுக்கு பதிலாக அவருடைய பிரதிநிதிகளாக, அதனால் தெளிவாக இருக்காது. அரசு மது ஒழிப்பில் உடன்பாடு இல்லை, அவங்க தான் tasmac நடத்துகிறாங்க. அவங்க எம்எல்ஏக்களும் மினிஸ்டர்களும் தான், எம்பிக்களும் மினிஸ்டர்களும் தான் சாராய கம்பெனியாக வச்சுருக்காங்க. அதனால் அவங்களையெல்லாம் விட்டுட்டு வேறு ரெண்டு ஆள் அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. சரி ஓகே போயிட்டு வாங்க அப்படின்னு. நாங்களும் மது ஒழிப்பில் உடன்பாடோடு தான் இருக்கோம். இப்போ போகலைன்னா அப்போ VCKவுக்கு எதிராக திமுக இருக்குது அப்படின்னு வந்துடும். அதனால் அப்படி நாசுக்கா பூசி மொழுகி
இன்னொரு பக்கம் மோடியை வந்து நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் வந்து ட்விட்டர்ல விமர்சிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்ன பேசியிருக்காரு?
என்ன அப்படின்னா, ரெண்டு புகைப்படத்தை போட்டுட்டு ரெண்டு விஷயத்தை பதிவு பண்ணிவிட்டு இரட்டை வேடம் பாஜக ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல் விஷயம் என்னென்னா, மோடி வந்து நேற்று ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ வீடியோலாம் விட்டுருந்தார். என்னென்னா, அவருடைய அந்த பிரதமர் இல்லத்தில் ஒரு மாடு, பசுமாடு இருக்குது, நிறையா விலங்குகள் இருக்குது. அதில் ஒரு பசுமாடு வந்து ஒரு கன்றுக்குட்டி போட்டிருக்கு. அந்த கன்றுக்குட்டியை அவர் வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணி தீபஜோதி அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. நெத்தியில் வந்து ஒரு வெள்ளை கலர் பொட்டு மாதிரி இருக்குது அப்படின்னு தீபஜோதின்னு அதுக்கு பேர் வச்சு அதுக்கு ஃபோட்டோ எடுத்து அதுக்கு பால் கொடுத்து சால்வையெல்லாம் போட்டு வழக்கம் போல் எல்லா குரலையும் வித்தியும் பண்ணிட்டார். அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் என்ன பிரச்சனை அப்படின்னா, நாகாலாந்தில் ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. நாகாலாந்து பிஜேபி தலைவர் என்ன பண்ணுறாப்புலன்னா, நாடு முழுவதும் பீஃப் பேன், பீஃபை வந்து நாடு முழுவதும் பேன் பண்ணுங்க அப்படின்னு அவர் ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறார்.
ஓ,
அதுக்கு வந்து அந்த மாநில முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாரு, இதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது, எங்களுடைய கலாச்சாரத்தில் இதெல்லாம் இருக்குது, நான் என்ன சாப்பிடணும் செய்யணுங்கிறதெல்லாம் நீ சொல்லாத, என் உணவில் தலையிடக்கூடாது அப்படின்னு அவருடைய பேரணிக்கு அங்கே ஸ்டேட்டில் ஆரம்பிக்கும் போதே வந்து பேரணிக்குள்ளே நாகாலாந்துக்குள்ளேயே நாங்கள் அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இது வந்து என்னடா பாஜகவுக்குள்ளே இப்படி பிரச்சனை, நான் பாஜகவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது பாஜகவுக்கு எதிராக முதலமைச்சர் சொன்ன கருத்தை ஆதரித்து அங்கே இருக்க மாவட்ட பாஜகவில் இருக்க அமைப்புகள்லாம் தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்கு. பிஜேபிக்கு எதிராக பிஜேபி தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்கு. எங்களுடைய கலாச்சாரம் இப்படி தான் இருக்கும், நீங்கள் வந்து மாட்டை பெண்களோட ஒப்பிடுறதெல்லாம் தப்பு, அது வந்து தவறானது அப்படின்னு சொல்லி இப்போ பிஜேபி மாநில தலைவருக்கு எதிராக பிஜேபியோட மாவட்ட தலைவர்கள் தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் வந்து பிரகாஷ் சொல்லியிருக்காரு, அங்கிட்டு வந்து அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கும், கட்சிக்காரனே மாற்றி மாற்றி அடித்து காரி துப்பிக்கிட்டு இருக்கான், அதை விட்டு நீ மாட்டை கொண்டு வந்து ஃபோட்டோ போட்டு மொத்தத்தையும் ஊரே ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டு வச்சிருக்காரு. ஸோ மோடிக்கு அசிங்கப்படுறதுன்னு புதுசாக, அதுவும் பிரகாஷ்ராஜ் கேட்கவா வேணாம்.
இப்போ இதுக்கப்புறம் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதியோட 69 இந்த படத்தில் விஜயகாந்தோட Reference இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது உண்மைங்களா?
ஏற்கனவே வந்து கோட்டில் வந்து ஏஐயில் விஜயகாந்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னாங்க. அது ஏஐலாம் இல்லை, ஒரு ப்ராஸ்தட்டிக் மேக்கப் கொண்டு வந்திருந்தாலே அது இன்னும் நல்லா இருந்திருக்கு. ஏஐ வந்து அவ்வளோ மட்டமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்த பலருடைய கருத்தாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் Thalapathy 69ஓட போஸ்டர் வந்திருக்கு. அதில் வந்து அந்த தீப்பந்தம் ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து தேமுதிக கொடியில் இருக்குது. தீப்பந்தம் வந்து தேமுதிக கொடியில் இருக்கும். ஸோ வந்து எலெக்ஷன் சம்மந்தமாக ஒரு படம் அப்படிங்கும்போது அதில் விஜயகாந்தோட ரெஃபரன்ஸை விஜய் எடுத்துகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தேமுதிக சொல்லிட்டு, vijayakanth இருக்கும்போது இவர் வந்து கண்டுக்கல, எந்த ஒரு பாசிட்டிவாவோ நட்பு ரீதியாக எந்த ஒரு தொடர்புமே இல்லை, அப்போ வந்து கண்டுக்காமல் விட்டுட்டு இப்போ அவர் மறைஞ்ச உடனே அவருடைய ஃபேன்ஸையும் கட்சிக்காரங்களையும் இழுக்கிறதுக்காக இந்த வேலையெல்லாம் பார்க்குறாரு, ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவங்க சொல்கிறாங்க. இல்லை, இது வந்து ஒரு அரசியல் படம், அதுக்காக நாங்கள் வச்சுருக்கோங்கிற மாதிரி இந்த பக்கத்துலேருந்து ஒரு கருத்து இருக்குது. அது போக வந்து செந்தூர பாண்டியன் நடித்தப்பலேருந்தே விஜயகாந்துக்கும் விஜய்க்குமான ஒரு தொடர்பு இருந்துச்சு, அதனால் இப்போ தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ படத்தில் ஒரு போஸ்டர் தான் விட்டாங்க, அந்த போஸ்டருக்கு இவ்வளோ அக்க போகிறா அப்படின்னு தெரியல. மாநாடியே ஒழுங்காக நடத்த முடியல, இவர் வந்து அந்த போஸ்டரை வச்சு உடனே அடுத்து vijayakanth ஃபேன்ஸ் இந்த பக்கம் இழுத்துருவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவர் இல்லை, ரொம்பவே ஓவராக இருக்குது. பட் இருந்தாலும் ரெண்டு பக்கமும் என்ன சொல்கிறது, ஃபேன்ஸ் தானே, சிந்திக்க தெரியாமல் தலைவனுக்காக வந்து என்ன சொன்னாலும் கோஷப்படக்கூடிய அந்த ஒரு கூட்டம் தான் அப்படிங்கும்போது ஸோ அந்த கூட்டம் பேசிக்கிட்டு தான் இருக்கும். படம் எப்படி வரப்போகுது, எப்போ வரப்போகுது அப்படிங்கிற அக்டோபர் 2020 அக்டோபர்ன்ட்டாங்க. ஸோ கால்ஷீட் எத்தனை நாள் கொடுத்துருக்காரு, எப்படி வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த விஜயகாந்தோடைய Reference வச்சனால மட்டுமே விஜய் ஜெயிச்சிட முடியாது. பட் அந்த தீப்பந்தங்கிறது கொடியில் இருக்கனாலேயே அது விஜயகாந்தோட ரெஃபரன்ஸும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. பார்ப்போம், படம் வரட்டும்.
இந்த படம்னு சொல்லும் போது தான் ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்பி நத்தா அவர் ரீசெண்டாக வந்து இன்டர்வியூஸில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து அரசியல் ரீதியாக சம்மந்தப்பட்ட படம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து அந்த ஒரு ஆங்கிள்?
அரசியல் ரீதியாக சம்மந்தப்பட்ட படம் இல்லை, ஆனால் அரசியல்வாதிகளுக்கு பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ விஜய் வந்து அது டைரக்ட் பொலிட்டீஷியனாக வராமல் அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கக்கூடிய அல்லது திருத்தக்கூடிய இடத்துல விஜய் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்து ஊழல்வாதியை கண்டுபிடிக்கிற மாதிரியோ இல்லை சிபிஐ ஆஃபீஸராகவோ வரலாம். ஸோ
அப்போ எனக்கு ஒரு டவுட், இப்போ ஒருவேளை இந்த படம் வந்துடுச்சு அப்படின்னா இவங்க ஐ மீன் DMK அவங்க தான் மேபி ரிலீஸ் பண்ணுறதுக்கு சன் பிக்சர்ஸ் இதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அவங்க அலோவ் பண்ணுவாங்களா?
அவங்க அலோவ் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது சன் பிக்சர்ஸை தாண்டி வந்து அவங்க வெளியே தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ கூட கோட்டு படத்தை வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்கு நெருக்கமான ஒரு நிறுவனம் தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க.
ம்
அப்படிங்கும்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் அது ஒரு பிரச்சனை கிடையாது. படத்தில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சென்சார்லேயே இவங்க வந்து பார்த்துட்டு இவங்க முன்னாடியே வந்து சென்சாரில் டீல் பேசி cut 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 அப்படின்னு வச்சுக்குவாங்க.
ம்
இதில் இன்னொரு பிரச்சனைனா, போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும், விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரைக்கும் விஜய்க்கு பிஜேபி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஓகேவா?
ஓகே.
விநாயகர் சதுர்த்திக்கு vijay வாழ்த்து சொல்லலை, அண்ணா பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ பிஜேபி விஜயை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிச்சோம். பிஜேபி அடிக்குது அப்படிங்கும்போது ஊழல் அப்படின்னா இங்கே இருக்க கட்சிகள் மட்டும் தான் ஊழலா, தேசிய அளவில் ஊழல் இல்லையா, அதனால் எங்களை சொல்கிறீங்களா அப்படின்ட்டு அவங்க வந்து அவங்க நார்மலாகவே அவங்களே நாலு கட்டு போடுவாங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை.
நேற்று கூட ஓணம்க்கு விஷஸ் தெரிவிக்கிற மாதிரி ட்விட்டரில் போட்டிருந்தார் vijay அவர்கள்.
விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலை இதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு இப்போ பிஜேபி அடிக்க ஆரம்பிச்சிச்சு, இந்து விரோத கட்சி அப்படின்னு இப்போவே ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் படத்தில் என்ன பேசியிருக்காங்கங்கிறத பொறுத்து சென்சார் கட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம். ஹெச் வினோத் வந்து இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். ஒரு படம் பெரிய பட்ஜெட்னாலேயோ இல்லை பெருசாக கலெக்ஷன் பண்ணது பெரிய ஹீரோ இருந்தனாலேயோ அது நல்ல படம் சொல்ல முடியாது, மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு. அண்ணன் கடைசியாக எடுத்த படமே வந்து 2 படம் வந்து பெரிய ஹீரோ வச்சு பழுக்க காய்ச்சின படம் தான் 2 படம் எடுத்தாப்புல. அதனால் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பார்ப்போம். இதுவும் பெரிய பட்ஜெட்டு பழுக்க காய்ச்சின ஒரு படம் தான், பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத.
படம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மாநாடு நடைபெறுது நடைபெறுது சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ ஏதோ நோட்டீஸ் ஏதோ கொடுத்துருக்காங்களாமே, அது என்னது?
மாநாடு நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா மாநாட்டுக்கு இவங்க வேலை ஆரம்பிக்கலை. காவல்துறை வந்து கொடுத்த கெடுபிடிகள்னால வந்து நடத்த முடியாது அப்படின்னோடனே அக்டோபர் போஸ்ட்போன் பண்ணலான்னாங்க. அக்டோபர் மழைக்காலம், அதனால் நம்ம வந்து ஜனவரிக்கு போயிடுவோம், அதுக்குள்ளே வந்து படத்தோட ஷூட்டிங்லாம் முடிச்சிருவார், தலைவர் ஃப்ரீ ஆயிடுவார் அப்படின்னு தவெக சார்பாக சொல்கிறாங்க. அப்பயும் வந்து திமுக அப்போ மட்டும் அனுமதி கொடுத்துருமா, அப்பயும் இதை விட நிபந்தனைகள்லாம் போடுவாங்க அப்படிங்கும்போது அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருந்தோம், மாநாடு அப்படியே கிடப்பில் போட்டுட்டு இங்கிட்டு பட வேலையை போகிறாரு, கட்சிக்காரங்கெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்ட்டுன்னு. அந்த இப்போ வந்து நடக்குமா நடக்காதா, அதிகாரப்பூர்வமாக vijay அறிவிக்கணும். இப்போ அவருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆர்டி செல்வம் அப்படிங்கிற நபர் வந்து அந்த நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அந்த நோட்டீஸில் அப்படின்னா, தவெக கொடியில் யானைகள் இருக்குது, அதனால பிரச்சனை ஏற்படலாம், ஏற்கனவே வந்து bsp கொடியிலையும் இருக்குன்னு ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த யானை இருக்கனால கலவரம் ஏற்படலாம், அதனால் அந்த கொடி பஞ்சாயத்தை விசாரித்து தீர்வு காணப்படும் வரை மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்னு ஆர்டி செல்வம் சொல்லியிருக்கார். அது மாநாடு நடத்த அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஏங்க, ஒரு பக்கம் தான் படத்தில் அவருக்கு வந்து அந்த ஒரு சிம்பிள் வச்சதுக்கே வந்து இப்படி இப்படின்னு சொன்னீங்க, இந்த பக்கம் நானா எப்படி? அப்போ அந்த மனுஷன் என்ன தான் பண்ணுவார்?
அந்த மனுஷன் என்ன பண்ணுவார்னா, இப்போது நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பிளான் பண்ணி அது கரெக்டான ஆளை வச்செல்லாம் பண்ணணும். இவர் வந்து எதுக்குமே எஃபெக்டே போடாமல் கூட இருக்கிற புஸ்ஸி ஆனந்தை நம்பி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அது அதுக்கு அது அந்த டீமில் இருக்க ஆட்கள்கிட்ட கொடுக்கணும்ல. மாநாட்டுக்கு அனுமதி கேட்கும்போதே ஐஜி லெவலில் போய் கொடுக்காம ஏடிஎஸ்பி கிரிவியன்ஸில் தான் கொடுத்தாங்க. ஒரு லோக்கலில் கட்சிக்காரன் லோக்கல் மாநாடு போடும்போது கூட இருக்கும். மாநாடு பந்தலுக்கு vijay போய் பார்த்தாரா? பார்க்கல. bussy anand பார்த்தாரு. சரி, விழுப்புரத்தில் நடக்க போகுது, விழுப்புரம் மாவட்டம் தான் அது. மாவட்ட செயலாளர் யார்? யாராவது அங்கே இருக்காங்களா? கட்சிக்காரங்க யாராவது பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? டெய்லி இப்போ ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னா, இப்போ மற்ற கட்சியில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வழக்கமாக ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ மதுரையில் அதிமுக மாநாடு போட்டாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்லிடுவாருன்னா, மதுரையில் மாநாடு அப்படிங்கும்போது மதுரையில் ஒரு 4 மாவட்டம் 5 மாவட்டம் அதிமுகவை பிரிச்சிருப்பாங்க. அவங்க வந்து எம்பி இருப்பாங்க, எம்எல்ஏஸ் இருப்பாங்க. இவங்கள்ட்ட இந்த மாதிரி மாநாடை இப்படி நடத்த போகிறோம், இவ்வளோ ஏரியா இப்படி இதெல்லாம் பண்ணுங்கன்னு பிளான் பண்ணி அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்கன்னா, அவங்க வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஃபஸ்ட்டு பர்மிஷன் வாங்குவாங்க. சிட்டி கமிஷனர்கிட்டயோ யாரும் ஒரு பெரிய லெவலில் மாநாடு நடக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பர்மிஷன் வாங்கி அவங்க வந்து நடத்துவாங்க. அவங்க வந்து அவங்களும் இந்த மாதிரி vijayக்கு கேட்ட மாதிரி 21 கேள்விகள் இல்லை 20 கேள்விகள் 15 கேள்வி 18 கேள்வி கேட்பாங்க. அதுக்கு வந்து பதில் கொடுப்பாங்க. இப்போ vijayக்கு 33 நிபந்தனைகள் கொடுத்த மாதிரி அதிமுக மாநாடுக்கு 22 நிபந்தனைகள் போட்டிருந்தாங்க. அந்த மாநாட்டில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, இன்னும் நிறைய பேர் வந்து அந்த கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்ட பிறகு அந்த வேலை நடக்கும். இப்போ வந்து மாநாடு பொறுப்பு வந்து ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அங்கே இருக்க அந்த பொறுப்பு யார் இருக்காங்களோ அவங்க வந்து அங்கே லோக்கலில் இருக்க ஆட்கள் கிட்ட வந்து அதை பிரித்து கொடுத்துருப்பாங்க. இந்தந்த வேலையை நீங்கள் இங்கே பாருங்கள், ஒருத்தர் வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் ஸ்டேஜ் வேலையை பாருங்கள், ஒருத்தர் வந்து சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸு, ஒருத்தர் வந்து அந்த இது பண்ணணும் அப்படின்ட்டு. இவங்க வந்து எந்த வேலையும் ஆரம்பிக்கல. இப்போ மாநாடு போட்டு ஸ்டேஜ் போட்டு சேர் போட்டு எல்லாம் பண்ணால் ஒரு வண்டியில் தான் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். மெயின் ரோட்லேருந்து அந்த மாநாடு நடக்கிற இடத்துக்கு ஒரு மண்பாதை இருக்குது. அந்த மண்பாதைக்கு சின்னதாக ரோடு போட்டால் மட்டும்தான் வண்டி போயிட்டு வர முடியும். இல்லைன்னா அந்த வண்டி போயிட்டு வர முடியாது. அது கூட இன்னும் போட ஆரம்பிக்கல. எதுவுமே பண்ணாமல் ப்ராப்பராக எதையும் பண்ணாமல் கட்சி கொடி பேர் ஆரம்பிக்கும் போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, லெட்ரு கொடுத்ததில் அவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, கொடியில் பிரச்சனை, பாட்டில் பிரச்சனை, எதையுமே ப்ராப்பராக செய்யாமல் எல்லாமே அவுட் சோர்சிங் கொடுத்தா இப்படி தான் ஆகும். அண்ணன் இதுக்கப்புறமாவது அரசியல் அவுட் சோர்சிங்காக கொடுக்காம கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை வழக்கம் போல் இப்படி தான் நடத்துவேன் அப்படின்னா
அப்ப கடைசி வரைக்கும் மாநாடு நடக்காது போலயே.
மாநாடு நடக்கும். சும்மா பேருக்கு நாங்கள் நடத்துகிறோங்கிற பேரில் ஒரு 10,000 பேர் 20,000 பேர், அதிகபட்சம் ஒரு 1,00,000 பேர் ரொம்ப அதிகபட்சம் வச்சு நடத்தி முடிச்சுக்குவாங்க.
மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.